திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் புற்றுநோயினால் பாதிக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. நம்முடைய இந்திய மருத்துவ சங்கத்தின் ஆய்வறிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆண்டுதோறும் 9 லட்சத்திற்கும் அதிகமான இந்திய மக்கள் புற்றுநோயினால் மரணிக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மரணத்தினால் உண்டாகிற கொடூரம் ஒரு பக்கம், இதனுடைய பாதிப்பு இன்னொரு பக்கம். 2024ஆம் ஆண்டிலே மட்டும் 15.6 லட்சம் ஜனங்கள் இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் 8.74 லட்சம் ஜனங்கள் இதனாலே இறந்து போயிருக்கிறார்கள் என்றும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து இந்தியா முழுவதிலும் பார்த்திருக்கிற அந்த ஆய்வானது மற்றும் ஒரு காரியத்தையும் அறிவிக்கிறது. 100 மக்களில், அதாவது 100 தனிநபர்களில் 11 பேர் இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பாதிக்கப்படும் அபாயத்தில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்தியா முழுவதிலும் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா முழுவதிலும் உள்ள ஜனங்களில் 11% புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாய சந்திப்பிலே இருக்கிறார்கள் என்றும் இதிலே கூறப்பட்டிருக்கிறது. முன்பு எங்காவது ஒரு இடத்திலே யாராவது ஒருவருக்கு இந்த நோயினுடைய பாதிப்பு அல்லது அறிகுறி இருப்பதை நாம் கேள்விப்பட முடியும். இந்த நாட்களிலே நம்மை சுற்றி இருக்கிற ஒரு சிலருக்கு இப்படிப்பட்ட நோயினுடைய பாதிப்பு இருக்கிறதை அறிந்து நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட, இந்த நோயினுடைய கொடூரம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த புற்றுநோயினால் உண்டாகிற பாதிப்பு என்பது, அதனுடைய வேதனை என்பது மிகவும் மிகவும் கொடூரம். ஆகவே இந்த நோயினால் உண்டாகிற பாதிப்புகளும் இதனால் உண்டாகிற மரணங்களும் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதும் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும் மட்டுமல்ல, இந்த நோயினுடைய அகோரம் குறைக்கப்பட்டு இதனுடைய பரவல் மீண்டும் தேசத்தில் அதிகரிக்காமல் இருக்க கர்த்தர் மனமிறங்க, இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் தேசத்தை விட்டு அகன்று போக, இதனுடைய அதிகரிப்பு குறைக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியாவில் அதிகரித்து வருகிற புற்றுநோய் பாதிப்பு மற்றும் உயிரிழப்புகளை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். 100 தனிநபர்களில் 11 பேர் இந்த நோயின் அபாயத்திற்குள் இருக்கிறார்கள் என்ற அந்த ஆய்வறிக்கையை கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டுதோறும் 9 லட்சம் பேர் இந்த நோயினால் மரணிக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவர், எவ்வளவு வேணும் இந்த நோயினுடைய தாக்கம் எங்களுடைய தேசத்தில் இராதபடி எங்களுடைய ஜனங்களில் நின்று இந்த கொள்ளை நோய் விலக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நோயின் அறிகுறி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, இந்த பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, இது நிமித்தமாக மரணத்தில் போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே, மரண தருவாயில் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இதிலிருந்து சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கொள்ளை நோயுடைய தாக்கம் தேசத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே இதனுடைய பாதிப்பு குறைக்கப்பட்டு ஜனங்கள் நல்ல சுகத்துடன் வாழ ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படியே நீர்தாமே எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்தீர், எங்களுடைய பலவீனங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையை நம்பி இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காக கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்த்தோடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவைகள் வெட்கப்பட்டு போனது இல்லை. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, எங்கள் மக்கள் பிழைத்துக் கொள்ளும்படியாக அவர்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடையட்டும். வரும் நாட்களில் இந்த நோயினுடைய தீவிரம் குறைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களும் சுகமடைந்த செய்தியை கேட்டு உமக்கு நன்றி சொல்ல நாங்கள் ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.